அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, நம்மளுடைய combined technical services examination non interview post, அதாவது சுருக்கமாக சொன்னால் ஏஇ போஸ்ட். இந்த ஏஇ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருபத்தி ஒன்று அஞ்சாம் தேதி இதுக்கு வந்து அறிவிப்பு வெளியாச்சு. அதில் வெளியாகி civil, மெக்கானிக்கல், அப்புறம் வந்து நம்மளுடைய எலக்ட்ரிக்கல் அப்படின்னு பல்வேறு பத பல்வேறு படிப்புகளுக்கான ஏஇ லெவலில் உள்ள வேலைவாய்ப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணிக்கையோட மேலும் மேலும் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஏஇ எலக்ட்ரிக்கல் அந்த போஸ்ட்டும், அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டும், அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் போஸ்ட்டும், அக்கௌண்டன்ட் போஸ்ட்னு சொல்லி நாலு விதமான போஸ்ட்டுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நானூறுக்கு மேற்பட்ட போஸ்ட்டுகளை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதில் ஏஇ எலக்ட்ரிக்கல் மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஓரு வேக்கன்ட் இருக்குது. அதே மாதிரி assistant account officer post twenty five vacant இருக்குது. அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் போஸ்ட்டு ஒன்று இருக்குது. அக்கௌண்டன்ட் போஸ்ட்டு ஒன்று இருக்குது. இதில் நம்ம இந்த ஏஇ எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Tamil Nadu power distribution corporation limited, அதாவது டிஎன்இபியிலிருந்து வரக்கூடிய போஸ்ட். அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸரும் ஏஇ எலக்ட்ரிக்கலும் டிஎன்இபி மூலமாக ஃபில்லப் பண்ணுறாங்க. அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அரசு ரப்பர் கார்பரேஷன்லேருந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. அக்கௌண்டன்ட் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மெகனஸ்டேட் லிமிடெட்லேருந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. இந்த மூணு விதமான போஸ்ட்டுக்கு என்னென்ன ஏஜ் லிமிட்டு, என்னென்ன இது குவாலிஃபிகேஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது நார்மலாக உள்ள ஏஐக்கு என்ன என்ன தகுதியோ அதுதான் இருக்குது. ஸோ வந்து நானூறுக்கு மேற்பட்ட பணியிடங்களை எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. நமக்கு ஒரு போஸ்ட்டு மேலே வந்தாலுமே நமக்கு நல்லது தான். ஓகேங்களா? நமக்கு தேவை போஸ்ட்டு எண்ணிக்கை கூட கூட தான் நமக்கு இங்கேருந்து நம்ம கட் ஆஃப் நமக்கு ரொம்ப அதிகமாகும், கட் ஆஃப் குறையும். ஓகேங்களா? அப்போ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளிவரும்போது இருபத்தி ஒன்று அஞ்சு அன்னைக்கு இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகும் போது அவங்க சொன்ன வேக்கன்சி அறுநூற்றி பதினஞ்சு. இன்னைக்கு பதினொன்று ஆறு இந்த வேக்கன்சி அவங்க இப்போ விட்டுருக்க வேக்கன்சி நானூற்றி பதினெட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. எலக்ட்ரிக்கல் படித்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, பிஇ எலக்ட்ரிக்கல் படித்தவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நல்லா ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வெளியான அந்த அந்த வேக்கன்சிலையும் எலக்ட்ரிக்கலுக்கு வேக்கன்ட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ விட்ட இந்த இதில் முந்நூற்றி தொண்ணூறுக்கு மேலே வந்து இந்த போஸ்ட் தான், ஏஇ எலக்ட்ரிக்கல் தான். அதனால தயவுசெய்து இந்த ஆஃபரை, நல்ல ஆஃபரை விட்டுறாதீங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே உள்ளே போகிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதான் நல்லது. ஓகேங்களா? Thank you.